அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம TNPSC பொது தமிழ்ல அணிகள் பத்தின பாகம் இரண்டாவது வீடியோ பார்க்க போறோம். இதுல எப்படி அணிகளை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அதுக்கான ஷார்ட்கட்ஸும் நம்ம இதுல சொல்லியிருக்கோம். இன்றைய தத்துவம்: கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். சொன்னது அப்துல் கலாம் அவர்கள். இன்னைக்கு நாம அணி பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம பாகம் 1ல 10 அணிகள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நாம ஒரு 13 அணிகள் என்னன்னு பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்று அணி. தற்குறிப்பேற்று அணி அப்படின்னா என்ன? முதல்ல நம்ம அணிகள்லாம் என்னன்னு பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இலக்கியத்துல இந்த வாக்கியங்கள் வந்து சொல் சுவையாக பொருட்சுவையாக இருக்கிறதுக்கும் சரி, ரொம்ப அழகா அமையறதுக்கு இந்த அணிகள் ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல நம்ம தற்குறிப்பேற்றணி பார்க்கலாம். தற்குறிப்பேற்றணி அப்படின்றதுல இந்த வார்த்தையை நீங்க கவனிச்சீங்கன்னா, தன் குறிப்பை ஏற்றல், தன் குறிப்பை ஏற்றி சொல்றது. இந்த இடத்துல அந்த தான் அப்படின்ற வார்த்தை யாரை குறிக்குதுன்னா புலவர். புலவர் ஒருத்தர் தான் சொல்ல நினைக்கிற ஒரு குறிப்பை அவருடைய அந்த வரிகள்ல ஏற்றி சொல்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்ற அணி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோவலன் கண்ணகி. இவங்க மதுரை நகரை நோக்கி நடந்து செல்லும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த இலைகள்லாம் காத்துல ஆடுதான். அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நீ மதுரை நகரத்துக்கு வந்துடாத அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்காம். ஏன்னா அவங்க அந்த பாண்டியனுடைய நகரத்துக்கு போகும்போது தான் இதை மாதிரி அவர் கோவலன் வந்து தண்டிக்கப்படுறாரு இல்லையா? இந்த ஒரு சம்பவம் வந்து முன்னாடியே அறிந்து நீ அங்கு வராத அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய கிளைகள் மரங்கள்லாம் வந்து அந்த கொடிகள்லாம் ஆடுதான். அது இயற்கையில ஒரு கொடியும் செடியும் காத்துல ஆடுறதுன்றது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா அதை கவிஞர் வந்து தன்னுடைய அந்த குறிப்பை ஏற்றாரு. அதாவது அந்த நகரத்துக்கு போனா அவங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு, அதை முன்கூட்டியே அது அவருக்கு தெரிஞ்சு இது இப்படிதான் ஒரு வேளை அந்த காத்துல ஆடுற கொடி இதனாலதான் ஆடுதோ அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? அதான் தன்னுடைய குறிப்பை ஏற்றி சொல்லுதல். போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இவங்க வரும்போது அந்த நெடுங்கொடிகள் எல்லாம் வராத அப்படின்னு சொல்றது மாதிரி இருந்துதான். இந்த மாதிரி புலவருடைய அவருடைய குறிப்பை வந்து ஏற்றி சொல்றது தான் நம்ம தற்குறிப்பேற்றணின்னு சொல்றோம். அடுத்து பார்க்க போறது தன்மை அணி. தன்மைனா என்ன? இப்போ இவர் எப்படி தன்மையான மனுஷன்னு சொல்றாங்க அப்பனா கொஞ்சம் நல்ல இலகன மனசு உள்ளவர். சூரியனுடைய தன்மை என்ன? சுட்டெரிக்கிறது. அந்த மாதிரி ஒரு பொருளினுடைய இல்லை ஒரு நபரினுடைய தன்மையை விளக்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்மை அணி.
நீல மணிமிடற்றன் நீண்ட சடைமுடியன் நூலணிந்த மார்பன் நுதல் விழியன். இது யார சொல்லுது? அதாவது இந்த இடத்துல சிவபெருமான புகழணும் இல்லை அவர் அழகுபட சொல்லணும்னா அவருடைய வீரங்கள் வச்சு அவருடைய திருவிளையாடல்கள் வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனா அவருடைய அப்பியரன்ஸை வச்சே சொல்றாங்க. அதாவது அவருடைய நீல மணி மிடற்றன், நீல அந்த கழுத்து, அவருடைய மூன்றாவது கண்ணான நெற்றி கண், இதை மாதிரி அப்புறம் சடைமுடியன், அவருடைய முடி. ஸோ இது வந்து இவருடைய அமைப்பு. இந்த அமைப்பை வச்சு அவருடைய அந்த தன்மையை வந்து சொல்றாங்க இல்லையா இந்த வரிகள்ல. இதை தான் நம்ம வந்து தன்மையணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பின்வரு நிலையணி. பின்வரு நிலையணி அப்படின்னா இந்த வார்த்தையில இருக்கு பின்வருதல். அதாவது இங்க வந்து சொல்லாகட்டும் சரி, இல்ல பொருளானாலும் சரி, இல்ல சொற்பொருள் இரண்டும் சேர்ந்தானாலும் சரி, இவை வந்து தொடர்ந்து அந்த வாக்கியத்துல வந்து இடம்பெற்றிருக்கும். ஒரே வார்த்தையா இருக்கும், அந்த வார்த்தை திருப்பி திருப்பி வரும். இந்த மாதிரி பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறதா தான் அந்த பின் வருன்றத அந்த வரு ஞாபகம் வச்சுக்கோங்க, திருப்பி அது வந்துகிட்டே இருக்கும். அதை தான் நம்ம பின்வரு நிலையணின்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு சொல் பின்வரு நிலையணி இதனுடைய ஒரு வகை. இப்போ உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதுல உடைமைன்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா 3 தடவை திருப்பி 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 இதே இதுல வந்திருக்கு. இது மாதிரி சொற்கள் திருப்பி திருப்பி இந்த மாதிரி வர்றது, இதுதான் வந்து நம்ம சொல் பின்வரு நிலையணின்னு சொல்றோம். அடுத்து பொருள் பின்வரு நிலையணி. நம்ம மேல என்ன பார்த்தோம், இது சொற்கள் திருப்பி திருப்பி வரும்னு பார்த்தோம். இந்த பொருள் பின்வரு நிலையணினா ஒரே பொருள்ல அது வேற வேற வார்த்தையாக இருக்கும், ஆனா ஒரே பொருள் தரக்கூடிய வார்த்தையா இருக்கும். அதுக்கு உதாரணமா பார்த்தீங்கன்னா அவிழ்ந்தன தோன்றி யலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தல் குலை. அதாவது இதுல இருக்கக்கூடிய இந்த அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன இந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலர்ந்தது, அதாவது ஒரு மலர் வந்து மலரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த மலர்ந்தது அப்படின்றத சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு அர்த்தத்தை தான், அந்த ஒரு பொருளை தான் தருது. ஆனா வித்தியாச வித்தியாசமான வார்த்தையில திருப்பி திருப்பி அதை சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து சொற்பொருள் பின்வரு நிலையணி. அதாவது ஒரே சொல் ஒரே பொருள்ல. ஏன்னா ஒரு வார்த்தை இப்போ வந்து கண் அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு இடத்துல இந்த இடத்துல வேற ஒரு விஷயத்த குறிக்கிறதாவும், இன்னொரு இடத்துல வேற்றுமை உருவை குறிக்கலாம், இன்னொரு இடத்துல மனித கண்ணை குறிக்கலாம், வித்தியாச வித்தியாசமா யூஸ் பண்ணலாம். ஆனா சொற்பொருள் பின்வரு நிலையணின்றது சொல்லும் அதே பொருளை தான் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண் வனப்பு. இதுல இந்த வனப்பு அப்படின்றதுக்கு அழகுன்னு அர்த்தம். அதே பொருள்ல தான் இந்த இடத்துலையும் கால் வனப்பு, என் வனப்பு, பண் வனப்புன்னு ஒரே பொருள்ல ஒரே வார்த்தை யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் நம்ம வந்து சொற்பொருள் பின்வரு நிலையணின்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி ஜென்ரலாகவே நமக்கு தெரியும். ஒருத்தவங்களை வந்து நேரடியாக ஒருத்தவங்களை இகழணும் அப்படின்னா இல்லை புகழணும் அப்படின்னா அது நேரடியாக சொல்லாமல் ஒரு மறைச்சி சொல்றது. நம்ம வாக்கியம் நம்ம பேசும்போது கூட நம்ம இதை யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வார், சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது பாரி தான் வந்து சிறந்த கொடைவள்ளல்னு பாராட்டாதீங்க, அவனை விட எல்லாருக்குமே நல்லது செய்யற கொடை வழங்குற ஒருத்தனும் இருக்கான், அது யாருன்னா மாரி, அதாவது மழை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல என்னன்னா பாரிய புகழ்றாங்க. அப்போ மழை வந்து அவனை விட சிறந்தவன்னு சொல்றதால அவன் வந்து அவனை பாரிய மட்டம் தட்டல, அந்த அளவுக்கு அவன் கொடை கொடுக்கறான். ஆனாலும் இது ஒரு வஞ்ச புகழ்ச்சி, புகழ்றது மாதிரி தெரியும், ஆனாலும் உன்னை விட பெரிய ஒரு கொடைவள்ளலும் இருக்கான்னு ஒரு இது வச்சு சொல்றாங்க இல்லையா, இதை தான் நம்ம வந்து வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா புகழா புகழ்ச்சி அணி. இந்த அணியில வந்து இது வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ வஞ்ச புகழ்ச்சி அணியை பொறுத்த வரைக்கும் புகழ்றது மாதிரி தெரியும், ஆனா வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு இகழ்தல் இல்லை குத்தி காட்டுறது அந்த மாதிரி ஒன்று இருக்கும். புகழா புகழ்ச்சி அணியில வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அவங்க வந்து புகழ்றாங்க, ஆனாலும் புகழா புகழ்ச்சி, அதாவது புகழானா உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? புகழாமல் புகழ்றது, பார்க்கறதுக்கு ஏதோ திட்டுற மாதிரி தெரியும், ஆனா அவங்க வந்து அவங்கள புகழ்ச்சியா தான் சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நினைவு அரிய பல் புகழார் நின் குலத்து தொல்லோர் அனைவரையும் புள்ளினால் அன்றே மனுநூல் புணர்ந்த நெறி ஒழுகும் பூழிய நீ இந்நாள் மணந்த தடமலர் மேல் மாது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சோழன் நீ வந்து செல்வ திருமகளையே வந்து மணந்திருக்க. இவங்க வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்வம் இருக்கும், செல்வத்திற்கான தெய்வம் இங்க, செல்வ மகளை நீ மணந்தவ. ஆனா அது மட்டும் இல்லை, நீ வந்து உன்னுடைய இவ வந்து இன்னைக்கு உன்னைய மட்டும் திருமணம் செய்யவில்லை, இதுக்கு முன்னாடி உன் குலத்தோர் எல்லாரையுமே வந்து இவள் மணம் செய்திருக்கிறாள், அவங்களோட இருந்திருக்கிறாள்னு சொல்றாங்க. இப்ப இது சொல்லும் போது என்ன திருமகளை வந்து இப்படி சொல்றாங்களே அப்படின்னு கூட தோணும். ஆனா அவர் புலவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திருமகள் வந்து சோழ மன்னர்களுடைய பரம்பரையில் இருக்கக்கூடிய எல்லோரிடமும் அவள் இருக்கிறாள், அவங்க எல்லாருமே ரொம்ப செல்வம் உள்ளவங்களா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பார்க்கும்போது புகழலையோ புகழா, பார்க்கறதுக்கு புகழலையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தாலும் அதை அவங்க புகழ்ச்சி தான் சொல்றாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புகழா புகழ்ச்சி அணிக்கு நீங்க திருமகளை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரட்டுற மொழிதல் அணி அல்லது ஸ்லேடை அணி. ஸ்லேடை அணினாலும் இரட்டுற மொழிதல் அணினாலும் ஒண்ணுதான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இரட்டுற மொழிதல்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இரட்டுற இரண்டாக, இரண்டு பொருள் படும்படியாக மொழிதல் தான் இரட்டுற மொழிதல் அணி. இப்போ வந்து அந்த காலத்துல இப்போ கவிஞர்கள்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, ஏ ஸ்லேடையா பேசாதீங்க. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி டபுள் மீனிங்காக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க நம்ம சொல்றோம். ஸோ ஸ்லேடைன்றது இரு பொருள் தர்ற மாதிரி பேசுறது தான் வந்து ஸ்லேடைன்னு சொல்றோம். உதாரணத்துக்கு இந்த பாட்டை பார்க்கலாம். கண்ணி கொண்டு வாடா குழுவா கண்ணி கொண்டு வாடா, மீறும் அலஞ்சி குரத்தியை கொண்ட செவ்வேற் குறவன் முதல் வேட்டைக்கு போன நாள் 6 நாட் கூடி ஒரு கொக்கு பட்டது. அதாவது என்னன்னா, இந்த கதை சொல்லிடுறேன். இப்போ இந்த பாட்டை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா நமக்கு நேரடியாக என்ன புரியும்? இதை மாதிரி வேட்டையாடுறதுக்கு ஒருத்தன் போறா, அரசன் போறா, அவங்க வந்து அந்த பறவைகளை பிடிக்கிறதுக்காக கண்ணி கொண்டு வா, ஏன்னா நாங்கள் வந்து வேட்டைக்கு போய் 6 நாள் ஆயிடுச்சு, இப்போ ஒரு கொக்கு பட்டிருக்கு, அதை நம்ம வந்து கொல்லலாம். அதை வந்து அவிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வேத பிராமணர் சைவர்கள் அவங்க கூட வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு இதை நம்ம படிக்கும் போது நமக்கு புரியும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரபத்மன் மரமாக மாறிடுவார். அவர் வந்து 6வது நாள், அந்த போர் 6வது நாளில் தான் வெல்வார். வென்றதுக்கு அப்புறம் அங்கே இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமா இது ஒரு திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அதை உணர்த்துறதுக்காக தான் இந்த பாடல் பாடப்பட்டிருக்கு. ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்போது மன்னன் வந்து பறவையை பிடிக்க கண்ணி கொண்டு வா, இங்கே வந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க, இதை நான் வந்து வேட்டையாடி வச்சிருக்கேன், 6 நாளுக்கு அப்புறம் தான் இந்த இறை கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக வேற ஒரு மீனிங் தெரிஞ்சாலும் இது உண்மையில முருகப்பெருமானை பாராட்டும் விதமாக அவர் சூரனை வந்து அவர் மரமானதுக்கு அப்புறம் கொன்றார் இல்லையா, அந்த ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை ஒரு சொல்றதுக்காக தான் இது வந்து புலவர் மறைமுகமா இதை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நேரடியா படிக்கும் போது ஒரு அர்த்தமும் அதற்கு உள்ளார்ந்த ஒரு அர்த்தமும் இருக்கிறது தான் நம்ம இரட்டுற மொழிதல் அணி. அதாவது இரண்டு விதமா பொருள்படுற மாதிரி அழிதல் மொழின்னும் இல்லை ஸ்லேடை அணின்னு நம்ம சொல்றோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது உதாத்தவணி அல்லது வீறுகோள் அணி. இது என்ன அப்படின்னா, உதாத்தம் அப்படின்னாலே வேறு ஒன்றிற்கு இல்லாத தனிச்சிறப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், ஏன்னா உதாத்த அப்படின்ற இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் நமக்கு கேட்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது வந்து நீங்க வேணா ஒரு விளையாட்டுக்கு உதார் விடுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீறு கொள்ளலாம் என்ன அர்த்தம்? ரொம்ப மிகுதியாக கோவப்படு, இல்லை எதுனாலும் கொஞ்சம் அதிகமான ஒரு விஷயத்தை குறிக்கிறதுக்கு தான் வீறு கொள்றது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த உதாத்தனா கொஞ்சம் உதார் விடுறது அப்படின்னா என்னன்னா, என்கிட்ட செல்வம் அதிகமா இருக்கு, இல்லை நான் ரொம்ப நல்லவன், எப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன்னு அதை ரொம்ப மிகுதிப்படுத்தி அதிகமாக சொல்றது, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கன்றும் வயவேந்தர் செல்வம் பல கவர்ந்தும் என்றும் வறிஞர் இனம் கவர்ந்தும் ஒன்றும் அறிவு அரிதாய் நிற்கும் அளவினதால் அம்ம செற்கதிர்வேல் சென்னித்தரு. அதாவது சோழர் மன்னன் இருக்காரு. இவர் என்ன பண்றாருன்னா எல்லா திசையும் போய் பகைவர்களெல்லாம் அடிச்சு நிறைய செல்வங்கள் வந்து சேர்க்கிறாராம். இந்த செல்வங்களை வறியவர்களும் சரி இரவலர்கள் எல்லாரும் வந்து எடுத்துட்டு போனாலும் அது கொஞ்சம் கூட குறையவே இல்லையா. ஏன்னா இவர் வந்து போரிட்டு இல்லை பக்கத்து வீட்டுல பக்கத்து நாட்டுல சண்டையிட்டு அந்த செல்வத்தை சேர்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால எத்தனை பேர் வந்து அதை எடுத்தாலும் அந்த செல்வம் கொஞ்சம் கூட தீராம அப்படியே இருக்கான். அதனால இது வந்து எப்படின்னா, சோழன் வந்து ரொம்ப செல்வ மிகுதி உள்ளவன் அப்படின்னு சொல்றத இப்படி ரொம்ப ஏற்றி சொல்றாங்க இல்லையா, இதுதான் நம்ம வந்து உதாத்தவணி இல்லைன்னா வீறுகோள் அணின்னு நம்ம சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது விரோத அணி. விரோதம் அப்படின்னாலே தெரியும், விரோதம்னா பகை, எதிர்க்கு எதிராக இருப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல அந்த எதிர்ன்றதை நீங்க சொல்லுல ஒரு எதிர்ச்சி இருந்தா எப்படி இருக்கும்? அதாவது இப்போ இந்த பாடல காலையும் மாலையும் கைகூப்பி கால் தொழுதால் மேலை வினையெல்லாம் கீழவாம் கோல கருமான் தோள் வெண்ணீற்று செம்மேனி பைந்தார் பெருமானை சிற்றம் வளர்த்து. இதுல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையினுடைய பயன்பாடை பாருங்க. காலை, இதுக்கு ஒரு ஆப்போசிட் வேர்ட் சொல்லணும்னா மாலை. கை, கைக்கு ஆப்போசிட் அடுத்து கைனா கால், ஒரு ஆப்போசிட் வேர்ட். அதே மாதிரி மேலை, மேல்னு அர்த்தம், அதுக்கு ஆப்போசிட் கீழ். இந்த மாதிரி அடிக்கடி அந்த வார்த்தையினுடைய உபயோகம் எப்படி இருக்குன்னா விரோதமா இருக்கு. அதை தான் அவங்க விரோதம்னு சொல்றாங்க. ஸோ நீங்க விரோதம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பகைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காலைனா மாலை, கைனா கால், மேல்னா கீழ், இந்த மாதிரி சொற்களையே விரோதம் பட அமைச்சிருக்காங்க இல்லையா, இதை தான் நம்ம வந்து விரோத அணின்னு சொல்றோம். அடுத்து ஒப்புமை கூட்டணி. ஒப்புமை கூட்டணி நமக்கு தெரியும், ஒப்புமைனா என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். இவனை விட இவன் சிறந்தவன்னு நம்ம சொல்லுவோம், இல்லை இவனால இது ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஒப்புமைப்படுத்துறது, கம்பேர் பண்றது தான் நம்ம வந்து ஒப்புமை கூட்டணின்னு சொல்றோம். ஆனா இந்த ஒப்புமை கூட்டு ஏன் வருது அப்படின்னா, ஒருத்தவங்களை மட்டும் அவங்க புகழ்றது இல்லை, ஒரு 3-4 விஷயத்த சொல்லி ஒரு விஷயத்த உணர்த்துறது தான் ஒப்புமை கூட்டணி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பூந்தாங்கு கொங்கை பொறவே குழைபொறுப்பும் தூண்டாத தெய்வச் சுடர் விளக்கும் நான் தாங்கு வன்மைசால் சான்றவரும் காஞ்சி வன்பதியின் உண்மையால் உண்டு இவ்வுலகு. இங்க என்ன சொல்ல வர்றார் புலவர் அப்படின்னா, காஞ்சியில இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் அவராலையும் அங்க இருக்கக்கூடிய அந்த நந்தா விளக்காலையும் சான்றோர்கள் இவங்களால தான் இந்த உலகம் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜென்ரலா வந்து இவரை காஞ்சி ஏகாம்பரநாதரால இந்த உலகம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரே பாடல்ல ஏகாம்பரநாதர், நந்தா விளக்கு, சான்றோர்கள் இவங்க 3 பேரும் தான் இந்த உலகம் இன்னும் இருக்கிறதுக்கான காரணம்னு இவங்க 3 பேரையும் ஒன்றாக கூட்டாக பயன்படுத்தி சொல்றாங்க இல்லையா? இதுதான் நம்ம வந்து ஒப்புமை கூட்டணின்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விசேட அணி அல்லது சிறப்பு அணி. இந்த விசேட அணி அல்லது சிறப்பு அணி, இதுக்கு வந்து நீங்க இந்த ரெட் கலரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஆக்சுவலி இது என்னன்னா ரத்த ஆறு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு கோட்டம் திருப்புருவம் கொல்லா அவர் செங்கோல் கோட்டம் புரிந்த கொடைச்சென்னி நாட்டம் சிவந்தன இல்லை திருந்தார் கலிங்கம் சிவந்தன. இது என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுடைய குணம் இல்லை தொழில், இனம், பொருள், உறுப்பு இதை குறைபட கூறுவாங்க. குறைபட கூறுவாங்கன்னா அது வந்து அப்படி ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆகலை, அதோடைய அந்த புகழ்ச்சி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சோழ மன்னன் வந்து அவனுடைய கண்கள் சிவக்காதான், அவன் அந்த மாதிரி கோவத்துல இருந்தான்னா அவனுடைய எதிரி நாடு இந்த கலிங்க நாடே வந்து சிவந்துடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் அந்த மாதிரி அவனுடைய படைகள் வந்து அங்க போய் இவன் பகை கொண்டான் அப்படின்னாலே அங்க ரத்த வெள்ளமாக பாயும், அவன் போர்ல வெற்றி பெற்றுடுவான். கலிங்கமே சிவந்துடுனா கலிங்கத்துல இருக்கிற எல்லாருமே வந்து மாண்டுடுவாங்க, இவனுக்கு அந்த இடம் சொந்தமாயிடும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து எவ்வளோ அழகா புலவர் வந்து இந்த மாதிரி அந்த மன்னனுடைய இந்த இடத்துல அவருடைய உறுப்பு கண்களை வச்சு எடுத்து சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம வந்து சிறப்பு அணி அல்லது விசேட அணின்னு சொல்றோம். ஸோ விசேஷம்ன்றதே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்புன்றதுக்கு இன்னொரு வார்த்தை தான் அது. அடுத்து நம்ம பார்க்க போறது முன்ன விளக்கு அணி. முன்னம் அப்படின்னாலே குறிப்புன்னு அர்த்தம். விளக்குனா என்ன அர்த்தம்? விளக்கி வைக்கிறது, மறுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு குறிப்பால ஒரு விஷயத்த மறுக்கிறது. முன்னம்னா குறிப்புன்னு அர்த்தம், விளக்குனா மறுக்கிறது. நம்ம விளக்கு அது எனக்கு வேண்டான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒரு குறிப்பால ஒரு விஷயத்த மறுக்கிறது, அதுதான் முன்ன விளக்கு அணி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாலன் தனதுருவாய் ஏழு உலகு உண்டு ஆள் இலையின் மேல் அன்று கண் துயின்றாய் மெய்யென்பர். ஆள் என்று வேலை நீர் உள்ளதோ விண்ணதோ மன்னதோ சோலை சூழ் குன்று எடுத்தாய் சொல். இந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா புலவர் என்ன சொல்றாருன்னா, திருமால் அவர்கள் கிருஷ்ணர் வந்து நீ வந்து சின்ன உருவாய் இருந்து பெருமாளை நீ 7 உலகத்தையும் சாப்பிட்டுட்ட, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆள் இலையில படுத்து கண் துயின்றன்னு சொல்றாங்களே, நீ தான் 7 உலகத்தையும் சாப்பிட்டுட்ட இல்லையா, அப்போ நீ படுத்திருக்கக்கூடிய இந்த ஆள் இலை எங்க இருந்து வந்தது, அது என்ன, எங்க அந்த மண் உலகத்துல வச்சிருந்தியா இல்ல விண்ணுலகத்துல வச்சிருந்தியா, எங்க வச்சிருந்த அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, 7 உலகத்தையும் நீ வென்றுட்டானா அந்த ஆளிலை இருக்கவே கூடாது தானே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பை மறுத்து அங்க வந்து ஆளிலேயே இருந்திருக்காது அப்படின்னு மறுத்து சொல்றாங்க இல்லையா, இதுதான் முன்ன விளக்கணின்னு சொல்றோம். ஆனா இந்த பாட்டுல வந்து அவங்க பெருமாள் வந்து இது ஆள் இலையில நீங்க படுத்திருக்கீங்கன்றத குற்றமா சொல்லல, இதை கேள்வியா கேக்குறாங்க. இதனுடைய அந்த உள்ளார்ந்த பதில் என்னன்னா, கடவுள் என்ன வேணா செய்வாரு, எல்லாத்தையும் அழிச்சதுக்கு அப்புறம் கூட ஆள் இலைய கூட அவரால் கொண்டு வர முடியும், அவர் என்ன வேணாலும் செய்யக்கூடியவர் அப்படின்ற ஒரு குறிப்பை தான் அது உணர்த்துது. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளார்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சு சொல்றதுதான் நம்ம வந்து இந்த அணியில நம்ம பாக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா மாறுபடு புகழ்நிலை அணி. மாறுபடு புகழ்நிலை அணினா, ஸோ புகழ்னா நமக்கு தெரியும், மாறுபடு புகழ். இப்போ ஒருத்தவங்களை நேரடியா வந்து அவங்களுடைய எதையும் சொல்ல முடியாது, அதையே மறைமுகமா நீங்க செய்யறது தப்பு அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லலாம். அதான் சொல்றவங்கள்ட்ட நேரடியா சொல்லாம மாறுபட்டு சொல்றதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ மாறுபடுங்கிறது நேரடியா சொல்லாம மாறுபட்டு வேற ஒருத்தவங்களுக்கு சொல்ற மாதிரி இந்த உலகத்துக்கு ஒரு நற்செய்தியை அட்வைஸை நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மாறுபடு புகழ் நிலைக்கே நம்ம ஒரு புள்ளிமான் ஞாபகம் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, இரவு அறியா யாவரையும் பின் செல்லா நல்ல தருநிழலும் தண்ணீரும் புல்லும் ஒருவர் படைத்தனவும் கொல்லா இப்புள்ளிமான் பார்மேல் துடைத்தனவே அன்றோ துயர். இங்க என்ன புலவர் சொல்ல வர்றாருன்னா, புள்ளிமான் வந்து பாருங்க, அது யார்கிட்டயுமே வந்து தானமோ பிச்சையோ கேட்காம புல்லையோ சாப்பிட்டு அங்க இருக்க தண்ணீரை குடிச்சு அது மாட்டுங்க அது வாழ்க்கையை ஓட்டுது அப்படின்னு இவர் சொல்றார். ஏன் இதை ஒரு புள்ளிமான சொல்றார்? புள்ளிமான்றது நிச்சயமா அது யார்கிட்டயும் போய் தண்ணி கேட்க போறது இல்லை, காட்டுல இருக்கிற புல்லை மேய்ச்சிட்டு தண்ணி குடிக்க தான் போகுது. இந்த ஒரு விஷயத்த எதுக்காக சொல்றார் புலவர்னா, மாறுபடு இந்த இடத்துல ஒரு யாரை குற்றம் சொல்றாருன்னா, இந்த இரவலர், அதாவது சில பேர்லாம் வந்து பணம் இருக்குன்றதுக்காக அவங்கள ரொம்ப புகழ்ந்ததை ஜால்ரா தட்டி அந்த பணத்துக்காக மட்டுமே அவங்களோட இருந்து அவங்க செல்வத்தை புடுங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை கண்டிக்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி சொல்ல வந்த ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி மாறுபடு புகழ்நிலை அணி மூலமா ஒரு எடுத்துரைக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிதர்சன அணி அல்லது காட்சி பொருள் வைப்பணி. நிதர்சனம் அப்படின்னா என்ன? நிதர்சனம்னா என்ன? நம்ம சொல்லுவோம் நிதர்சனமா என்னதான் நடந்தது என்னதான் நடந்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நிதர்சனம் அப்படின்றது உண்மை, என்னதான் நடந்தது, அந்த உண்மையா என்ன நடந்தது, இதுதான் உண்மை அப்படின்னு அந்த உண்மையை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சன அணி. இல்லைன்னா காட்சி பொருள் வைப்பு அணி. காட்சி பொருள் வைப்பணினா வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இயற்கையா நடக்கக்கூடியது, ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்றதுன்னு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பிறர் செல்வம் கண்டால் பெரியோர் மகிழ்வும் சிறியோர் பொறாத திறமும் அறிவுருகி செங்கமலம் மெய்மலர்ந்த தேம் குமுதம் மெய் அயர்ந்த பொங்கு ஒளியோன் வீறு எய்தும் போது. இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பிறர் செல்வம் வச்சிருக்கிறத பார்த்தா பெரியோர்கள் என்ன பண்ணுவாங்களாம், சூரியன் கிட்ட இருக்கும்போது கூட அந்த தாமரை வந்து மலர்ந்து இருக்கும், அந்த மாதிரி அவங்க சந்தோஷப்படுவாங்களாம். இதுவே சிறியோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முல்லை மலர்கள்லாம் அந்த சூரிய வெளிச்சத்துல வந்து ரொம்ப வாடி போயிடும். அந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட இருக்கிற செல்வத்தை பார்த்து பொறாமை அடைஞ்சு வாடிடுவாங்களாம். இதுல இந்த நிதர்சன அணி எங்க வருது அப்படின்னா, சூரியன் இருக்கும்போது தாமரை மலர் செங்கமலம் மலர்ந்து இருக்கும், அது அதனுடைய தன்மை, அது ஒரு ஃபேக்டும் கூட, உண்மைதான், நிதர்சனம்தான். அதே மாதிரி ஒரு முல்லை மலர் அது வந்து சாயங்கால நேரத்துல தான் மலரும். காலை நேரத்துல அந்த வெயில் கதிர் அதிகமாக இருந்தால் அது வந்து வாடதான் செய்யும். இது வந்து இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு உண்மையான நிதர்சனமான விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு பெரியோர்கள் வந்து மற்றவங்க செல்வத்தை கண்டு மகிழ்வாங்க, சிறியோர்கள் வந்து பொறாமைப்படுவாங்கன்னு எடுத்து சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு நிதர்சனமான விஷயத்தை வச்சு விளக்குறத நம்ம நிதர்சன அணி அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அடுத்து எங்கள் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.